நேற்று நிக்கவரெட்டியவில் இடம்பெற்ற விவசாய சம்மேளன மாநாட்டிலே கலந்து கொண்டு தோழர் Anura kumara dissanayake அவர்கள் கருத்து தெரிவித்தார். இந்த நிகழ்வுகளுக்கு பெரும் திரளான விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் இதிலே கலந்து கொண்டனர். நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய விடயம் ஒன்று இருக்கிறது. அதாவது, கட்சி மாறி மாறி தேர்தலில் வெற்றி பெறுகின்ற அரசாங்கங்கள் மக்களுடைய எந்த நலனையும் இதுவரை கவனத்தில் கொள்ளவில்லை. அவர்கள் ஒரு கொள்ளை கூட்டம் போலவே இந்த நாட்டையும் மக்களையும் நடத்தியிருக்கிறார்கள் என்று தோழர் Anura kumara dissanayake தெரிவித்தார். அதேபோன்று நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு விடயம், இந்த நாடு மிகப்பெரிய வங்குரோத்திலே இருக்கிறது. Rifnas today.